நாகை மக்களவை தொகுதி பாஜக வேட்பாளர் எஸ் ஜி எம் ரமேஷ் கிராமப்புறங்களில் தீவிர வாக்கு சேகரிப்பு. பெண்கள் ஆரத்தி எடுத்து உற்சாக வரவேற்பு.
அத்தனையும் வந்து சேர வேண்டும் என்றால் செருநல்லூர் பகுதி வாழ் மக்கள் அனைவரும் செலுத்த வேண்டிய சின்னம் தாமரை.
தமிழகத்தில் மக்களவைத் தேர்தல் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ஒரே கட்டமாக நடைபெறவுள்ளது. நாகை மக்களவைத் தொகுதியில் பாஜக வேட்பாளராக எஸ் ஜி எம் ரமேஷ் போட்டியிடுகிறார். கீழ்வேளூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கிராமங்களில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். கீழ்வேளூர் ஒன்றிய தலைவர் நிஜந்தன் தலைமையில் செருநல்லூர், குருமனாக்குடி, குருகத்தி, கூத்தூர், கீழ்வேளூர், தேவூர் உள்ளிட்ட பல்வேறு கிராமப்புற பகுதிகளில் கூட்டணி கட்சியினர் இருசக்கர வாகனத்தில் பேரணியாக செல்ல வேட்பாளர் திறந்தவெளி வாகனத்தில் சென்று தாமரை சின்னத்திற்கு வாக்குகள் சேகரித்தார். அவருக்கு கூட்டணி கட்சியினர் மாலை அணிவித்தும் பெண்கள் ஆரத்தி எடுத்தும் வரவேற்றனர். இதில் பாஜக மாவட்ட தலைவர் கார்த்திகேயன், மாவட்ட செயலாளர் ஜோதி பாசு, மாவட்ட செயற்குழு உறுப்பினர் கந்தசாமி, ஒன்றிய பொதுச் செயலாளர் விநாயகமூர்த்தி, தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக ஒன்றிய செயலாளர் சிலம்பரசன், அமமுக ஒன்றிய செயலாளர்கள் பிரசாந்த், ஜெயவேலு உள்ளிட்ட கூட்டணி கட்சியினர் கலந்து கொண்டனர்.
மோடி அவர்கள் ஏகப்பட்ட திட்டம் கொடுத்துருக்காங்க. ஒண்ணு என்னன்னா, நமக்கு தேவேந்திர குல வேளாளர் என்ற அரசாணையை பெற்றுத்தந்தவர் மோடி. நல்லா யோசிக்கணும். சமுதாயத்தில் மிகப்பெரிய அந்தஸ்தை வழங்கிய ஒரு ஒப்பற்ற தலைவர் மோடி அவர்கள். எனவே ஏழை எளிய மக்களுக்கு கேஸ்லேருந்து சமைக்கிற அரிசியிலேருந்து இருபத்தஞ்சி முப்பது கிலோ அரிசியிலேருந்து இதெல்லாம் தெரியும் உங்களுக்கு, நூறு வீடு வரைக்கும் கொடுத்துருக்காரு. கேஸ் கொடுத்துருக்காரு. விவசாயிகளுக்கு ஆறாயிரம் ரூபாய் பணம் கொடுக்குறாங்க. எத்தனையோ திட்டங்கள் ஏழை எளிய மக்களாக கொடுக்குறாங்க. ஏன்னா நம்ம ஜெயிச்சாதான் பாரதிய ஜனதா பாரதிய ஜனதா கட்சி எம்பி ஜெயிச்சாதான் மேலே பாரதிய ஜனதா கட்சி தான் வரப்போகுது. மோடி தான் ஆட்சி பண்ண போறாரு. அப்போ நல்ல திட்டங்களை எல்லாம் இந்த பகுதிக்கு கொண்டு வந்து சேர்க்கலாம். நிறைய விஷயங்களை இந்த தொகுதிக்கு பண்ணலாம். எனவே நீங்கள்லாம் மாறி மாறி வாக்களித்த வாக்களித்த நீங்கள் இந்த ஒரு முறை தாமரை சின்னத்துக்கு கண்டிப்பாக.